வணக்கம். இன்னைக்கு நாம கர்நாடக சங்கீதத்தோட ஆன்மான்னு சொல்லப்படுற பாடல் வரிகளை பத்தி ஆழமா தெரிஞ்சுக்க போறோம். இது வெறும் இசை பயணம் மட்டும் அல்ல, ஒளியிலிருந்து ஆன்மா வரைக்குமான ஒரு பயணம். வாங்க, இந்த அற்புதமான உலகத்துக்குள்ள போகலாம். இப்ப நீங்க ஒரு பாட்டு கேக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்க காதுல முதல்ல விழுறது எது? அந்த டியூனா, இல்ல அதுல வர்ற வார்த்தைகளா? சும்மா யோசிச்சு பாருங்க. ஏன்னா நாம பார்க்க போற இந்த கர்நாடக சங்கீதத்துல மெட்டும் சரி, வார்த்தைகளும் சரி, ரெண்டும் ஒண்ணுதான். அத பிரிக்கவே முடியாது. ஆச்சரியமா இருக்குல்ல?
சரி வாங்க, இத பத்தி இன்னும் விரிவா பார்ப்போம். ஒரு பாடலோட வரிகளை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அந்த இசைக்கான அடித்தளம் என்னன்னு நாம தெரிஞ்சுக்கணும். வார்த்தைக்கு முன்னாடி இருக்கிற அந்த ஒளி பிரபஞ்சத்துக்குள்ள முதல்ல போவோம்.
எல்லாத்துக்கும் முதல் படி சுருதி. இதுதான் அந்த ஆதார சுரம். நீங்க கவனிச்சீங்கன்னா ஒரு கச்சேரி முழுக்க இந்த ஓசை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கும். இது எங்கும் நிறைந்திருக்கிற அந்த பிரபஞ்ச சக்தியோட ஒரு குறியீடு. சொல்லப்போனா இசைங்கிற ஓவியம் வரையப்படுற கேன்வாஸ் இதுதான்.
அந்த கேன்வாஸ்ல நாம வரையற வண்ணங்கள் தான் ராகம். இது வெறும் சுரங்களோட வரிசை மட்டும் கிடையாது. ஒவ்வொரு ராகத்துக்கும் ஒரு தனி குணம், ஒரு தனி ஆளுமை இருக்கு. நம்ம மனநிலைய மாத்தக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு. இப்போ ஓவியம் இருக்கு, வண்ணம் இருக்கு, அதுக்கு ஒரு ஃப்ரேம் வேணும் இல்லையா? அதுதான் தாளம். இது ஒரு சுழற்சி முறையிலான ரிதம். இதுதான் அந்த இசை ஓவியத்தை காலத்தோட இணைச்சு ஒரு முழுமையான கட்டமைப்பை கொடுக்குது.
இப்பதான் ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வர்றோம். வார்த்தைகள் மெல்லிசைய சந்திக்கிற இடம் இது. இன்னும் அழகா சொல்லணும்னா ஒரு எலும்பு கூட்டுக்கு சதை கிடைக்கிற இடம்.
அதுதான் சாகித்யம். சஹிதா அப்படிங்கிற சம்ஸ்கிருத வார்த்தையிலிருந்து இது வந்திருக்கு. அதுக்கு அர்த்தம் ஒன்றாக அல்லது இணைந்ததுன்னு சொல்லலாம். ஒலியும் அதோட பொருளும் ஒன்னா இணையிற ஒரு மேஜிக் தான் சாகித்யம்.
இதுல நாம முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, கர்நாடக சங்கீதம் ஒரு சாகித்ய பிரதான இசைமரபு. அதாவது பாடல் வரிகளுக்கு தான் முதல் மரியாதை. ஒரு வயலின் வாசிக்கிறவரா இருந்தாலும் சரி, புல்லாங்குழல் வாசிக்கிறவரா இருந்தாலும் சரி, அவங்க அந்த வாத்தியத்துல ஒரு பாடலை வாசிக்கிற மாதிரி தான் வாசிப்பாங்க. அந்த அளவுக்கு வரிகள் முக்கியம்.
ஒரு பாட்டோட ரெண்டு பாகங்களா இதை பிரிச்சு பார்க்கலாம். தாது, அதுதான் அந்த மியூசிக், அதாவது எலும்புக்கூடு மாதிரி. மாது, அதுதான் அந்த பாட்டோட வரிகள், அந்த எலும்பு கூட்டுக்கு மேல இருக்கிற சதை மாதிரி. பாத்தீங்களா? இந்த ரெண்டும் ஒன்னா சேரும்போது தான் அந்த பாட்டுக்கு ஒரு முழுமையான உயிர், ஒரு உருவம் கிடைக்குது.
வாங்க அடுத்த கட்டத்துக்கு போகலாம். இந்த பாடல் வரிகள்லாம் ஏதோ தோணுன மாதிரி எழுதப்பட்டது கிடையாது. அதுக்குள்ள ஒரு மறைக்கப்பட்ட கட்டமைப்பு இருக்கு. அத கவிஞரோட ப்ளூ பிரிண்ட்னு கூட சொல்லலாம்.
சாகித்யம் பொதுவா தெலுங்கு, சமஸ்கிருதம், தமிழ் மொழிகள்ல தான் இருக்கும். தெலுங்கு மொழியோட அந்த மென்மையான ஓட்டம் அதுக்கு கிழக்கின் இத்தாலியன்கிற பேரையே வாங்கி கொடுத்திருக்கு. சமஸ்கிருதம் அதோட கம்பீரமான ஒலிக்கும் தத்துவார்த்தமான துல்லியத்துக்கும் பேர் போனது. நம்ம தமிழ் மொழியோ ஆழமான பக்தி இலக்கியங்களுக்கும் பழமையான கவிதைகளுக்கும் பேர் போனது.
இப்போ இதுல ஒரு சுவாரஸ்யமான இலக்கண விதியை பாருங்க. அதுக்கு பேரு பிராசம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு பாட்டோட ஒவ்வொரு வரியிலையும் இருக்கிற ரெண்டாவது எழுத்து ஒரே மாதிரி இருக்கும். இது அந்த வரிகளை ஒன்னா கோர்வையா பிணைச்சு வைக்குது. ஒரு சின்ன உதாரணம் பாருங்களேன். மொத வரியில ராமான்னு வந்தா அடுத்த வரியில பிரேமான்னு வரலாம். இதுல ரெண்டாவது எழுத்தா வர்ற அந்த மா தான் பிராசம். கேட்கறதுக்கே ஒரு அழகான ஓசை நயத்தை கொடுக்குது இல்லையா?
இப்போ இந்த வார்த்தையையும் இசையையும் ஒன்னா உருவாக்குன மேதைகளை பத்தி பார்க்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட ஸ்டைல், ஒரு தனி முத்திரை இருக்கு.
இந்த இசை மரபுல ஒரு உச்சபட்ச கலைஞரை வாகேயகாரர்னு சொல்லுவாங்க. இவர்தான் ஒரு பாட்டுக்கு இசையையும் அதாவது தாதுவையும் பாடல் வரிகளையும் அதாவது மாதுவையும் ஒரே ஆளா இருந்து உருவாக்குவாரு. இதனால அவரோட மனசுல இருந்த உணர்ச்சி கொஞ்சம் கூட குறையாம அந்த பாட்டுல வெளிப்படும். அப்படிப்பட்ட வாகைக்காரர்கள்ல ரொம்ப முக்கியமானவங்க தான் இந்த மூமூர்த்திகள். தியாகராஜர் இறைவன் கிட்ட ஒரு நண்பன் மாதிரி பேசுவாரு. முத்துசுவாமி தீட்சிதர் பெரிய பெரிய தத்துவங்களை கம்பீரமா சமஸ்கிருதத்துல பாடுவாரு. சியாமா சாஸ்திரி சிக்கலான தாள கணக்குகளோட தீவிரமான பக்தியை வெளிப்படுத்துவாரு.
இவங்களோட ஸ்டைலை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப அழகா பழங்களை வச்சு ஒரு உருவகம் சொல்லுவாங்க. தியாகராஜரோட பாட்டெல்லாம் திராட்சை மாதிரி, அதாவது வாயில போட்ட உடனே இனிக்கும், ரொம்ப சுலபமா புரிஞ்சுதும். ஆனா தீக்ஷிதரோடது அது தேங்காய் மாதிரி. அந்த கடினமான ஓட்டை உடைச்சாதான் உள்ள இருக்கிற இளநீரோட சுவையை அனுபவிக்க முடியும். கொஞ்சம் ஆழமா போகணும். கடைசியா ஷியாமா சாஸ்திரி, அவரோடது வாழைப்பழம் மாதிரி. தோரை உரிக்கிற அந்த சின்ன முயற்சி மட்டும் எடுத்தா போதும், உள்ள இருக்கிற பழம் ரொம்ப இனிமையா இருக்கும். எவ்வளோ அழகான ஒப்பீடு இல்லையா?
சரி, இவ்ளோ நுணுக்கமா இவ்ளோ அழகா உருவாக்குன இந்த பாடல் வரிகள் மேடையில எப்படி உயிர் பெறுது? ஒரே ஒரு வரிய வச்சுக்கிட்டு ஒரு கலைஞர் என்னவெல்லாம் செய்யறாருன்னு இப்ப பார்க்கலாம்.
இதுக்கு பேரு நிரவல், அதாவது நிரப்புதல். இது பாடகரோட கற்பனை திறனுக்கு ஒரு பெரிய சவால். பாடகர் சாகித்யத்திலிருந்து ஒரே ஒரு வரியை மட்டும் எடுத்துக்குவாரு. அந்த ஒரு வரியை வச்சுக்கிட்டு விதவிதமான மெட்டுகள்ல பாடி அந்த வரியோட ஆழமான உணர்ச்சிகளெல்லாம் வெளிக்கொண்டு வருவாரு. இந்த நிரவல் எப்படி வேலை செய்யுதுன்னு 4 படியில பார்க்கலாம். முதல்ல ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வரி நங்கூர மாதிரி தேர்ந்தெடுக்கப்படுது. ரெண்டாவதா அந்த வரியில இருக்கிற ஒவ்வொரு எழுத்தும் தாளத்துக்குள்ள கச்சிதமா பூட்டப்படுது. வார்த்தை மாறாது, தாளம் மாறாது. ஆனா மூணாவதா அந்த மெட்டு மட்டும் அந்த வார்த்தைகளை சுத்தி எண்ணற்ற கற்பனைகள்ல பின்னப்படுது. இதோட ஒரே நோக்கம் அந்த ஒரு வரியில ஒளிஞ்சிருக்கிற அத்தனை உணர்ச்சிகளையும் வெளிக்கொண்டு வர்றதுதான்.
கடைசியா இந்த ஒரு மேற்கோள் நாம பேசின எல்லாத்தையும் தொகுத்து சொல்லிடும். கர்நாடக சங்கீதத்துல சாகித்யம்ங்கிறது மெட்டுக்கு ஒரு துணை மட்டும் கிடையாது, அது அந்த கலை வடிவத்தோட அறிவார்ந்த மற்றும் ஆன்மீக நங்கூரம்.
சோ அடுத்த தடவை நீங்க ஒரு கர்நாடக சங்கீத கச்சேரியை கேட்கும்போது வெறுமனே இசையை மட்டும் கேட்காதீங்க. அந்த இசைக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற கதைய, அந்த வார்த்தைகளோட ஆழத்தை கவனிக்க முயற்சி பண்ணுங்க. நிச்சயம் உங்களுக்கு ஒரு புது அனுபவம் கிடைக்கும்.